அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த பதிவு ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பான நாள். 12 மாத அமாவாசைகளிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. அதிலும் ஆடி அமாவாசை என்பது இதில் முதன்மையானது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் முதன்மையான அமாவாசையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கடகராசிக்குள் சூரியனும் சந்திரனும் இருக்கும் பொழுது இந்த ஆடி அமாவாசை வரும். ஆடி மாதம் என்றாலே ஆன்மீகத்துக்கு சிறந்த மாதம். ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி தவசு, ஆடி அமாவாசை, ஆடி 18ஆம் பெருக்கு, இப்படி இந்த கடக மாதத்தில் ஆன்மீகம் சார்ந்த நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதில் இந்த ஆடி அமாவாசை மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்தோமானால் நம் முன்ஜென்ம செஞ்ச பாவங்கள் அகலும். நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசை அன்று சிவன் கோவில் சென்று மோட்ச தீபம் இடுவது மிகவும் சிறப்பு. தர்ப்பணம் செய்வது அதிலும் மிகவும் சிறப்பு. தர்ப்பணம் செய்து மோட்ச தீபம் போட்டால் நம் முன்னோர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். காரியங்கள் தடையின்றி நடக்கும். நம் எடுத்த காரியங்கள் எந்த தடையின்றி நடக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். இந்த ஆடி அமாவாசை என்பது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த ஆடி அமாவாசை அன்று அவரவர் ஊரில் உள்ள சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கி அவரவர் முன்னோர்களுக்கு மோட்ச தீபமிட்டு தர்ப்பணம் செய்து வந்தீர்களானால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைத்து சிவபெருமான் அருளால் இந்த ஆடி அமாவாசை அன்று சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி, இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் அமாவாசை, அதாவது ஆடி 18 சனிக்கிழமை மாலை 4:52க்கு ஆரம்பித்து ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:27 வரை அமாவாசை திதி உள்ளது.
மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆடி 18ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:52க்கு ஆரம்பித்து 3/8/2024 4/8/2024 ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:27 வரை அமாவாசை திதி உள்ளது. இதில் மோட்ச தீபம் விடுவது, தர்ப்பணம் செய்வது எப்பொழுது அப்படி என்று கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை ஏறு பொழுதில் ஞாயிற்றுக்கிழமையில் தான் தர்ப்பணம் செய்யணும், மோட்ச தீபம் விடணும். இந்த சனிக்கிழமை மாலையே இரவு பொழுது அமாவாசை தங்குறது வந்து சனிக்கிழமை மாலையே அமாவாசை ஆரம்பித்தாலும் சனிக்கிழமை இரவு நேரங்களில் சிவாலயம் செல்லலாம். அமாவாசை திதி அந்த ஆரம்பிப்பதனால் சிவாலயம் செல்லலாம், அன்று மோட்ச தீபம் விடலாம், தவறு கிடையாது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தர்ப்பணம் செய்து மோட்ச தீபம் விடுவதே மிகவும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களுக்கு விரதம் இருந்து அவரவர் வீட்டிலில் முன்னோர்களுக்கு படையலிட்டு, காக்கைக்கு படையலிட்டு சாதமிட்டு முன்னோர்களை வழிபட்டு விரதம் இருப்பது வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்வது தான் சிறப்பு. ஏன்னா பகல் பொழுது ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 5 மணிக்குள் விரதம் விட்டு முன்னோர்கள் வழிபாடு வைத்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த ஆண்டை பொறுத்தளவு அமாவாசை திதி சனிக்கிழமை மாலை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை இருப்பதால் சனிக்கிழமை இரவு நேரத்திலும் ஞாயிற்றுக்கிழமை பகல் நேரத்திலும் சிவாலயம் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. முன்னோர்கள் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. மோட்ச தீபம் சிவாலயம் சென்றுட்டு வழிபட்டு வந்தீர்களானால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்து ஆடி அமாவாசை நாளில் சிவபெருமானின் அருள் கிடைத்து உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.